சாய்ராம், நமஸ்காரம். நாம் நேற்றைய பதிவிலே நம் முன் மனித பிறவிகளினுடைய வாசனைகளை, புண்ணிய பாவங்களை சுமந்து கொண்டு இங்கே வந்து பிறக்கிறோம் என்று சொன்னோம். அதை எப்படி அறிந்து கொள்ளுவது? எல்லோருக்கும் ஒரு கேள்வி எழும், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று. அது எல்லாவற்றிற்குமே இதுதான் பதில். இந்த கர்மா என்பது நம்ம நம்முடைய மாதாவின் கர்ப்பத்திலே கருவாக இருக்கும்போதே சுமந்து கொண்டிருப்பது கர்மா. அந்த கர்மா என்ன பண்ணும், எதை வைத்து தெரிந்து கொள்ளலாம் என்றால், நமது ஜாதகத்திலே நாம் எந்த லக்னத்திலே பிறந்தோம். ராசி என்பது வேறு, லக்னம் என்பது வேறு. லக்னம் எதில் பிறந்தோம் என்பதை பொறுத்து நாம் அவர்களுடைய முற்பிறவிகளினுடைய பாவ புண்ணிய கணக்குகளை எடுத்து விடலாம். இதை நாம் தெரிந்து கொள்வதற்கு ஜோதிட ரீதியாக நன்கு புலமை பெற்ற அந்த ஜோதிட ஞானம் உள்ளவர்களுக்கு மட்டுமே தெரிந்து கொள்ள முடியும். மற்றபடி ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாது என்பார்கள். அது மாதிரி பல புத்தகங்களை நான் படித்திருக்கிறேன் என்று சொல்லலாம். ஆனால் புத்தகங்கள் நமக்கு அறிவை, ஞானத்தை தராது. இதனுடைய தொடர்ச்சியை நாளை பார்ப்போம்.